சீனா நம்ம கிட்ட ஏன் சரண்டர் ஆச்சு? 2 விஷயம். இந்தியாவோட ஆக்ரோஷத்தை தாங்கவே முடியல. அது டோக்லாம்ல இருந்தே சீனா உணர்ந்துகிட்டு தான் இருக்கு. இந்தியாவை எதிர்த்து போராடி ஜெயிக்கிற இடத்துல இன்னைக்கு சீனா இல்லை. நம்மளை காட்டிலும் வலுவா இருக்காங்க. பெரிய இராணுவம், படைபலம் ஜாஸ்தி, பொருளாதாரம் ஜாஸ்தி, எல்லாம் ஜாஸ்தி தான். ஆனா ஜெயிக்க முடியுமான்னு கேட்டா முடியாது ராஜா, தோத்து ஓட வேண்டியதுதான் அப்படிங்கிறதான் இந்திய இராணுவம் கொடுக்கக்கூடிய பதிலடியா இருந்துச்சு. இதுலதான் ஏகப்பட்டது, அதாவது படைகளை எல்லைகள்ல வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான காரியம். யாருக்கு? எல்லா பயலுக்குமே சிரமமான காரியம். அதுல இந்தியா தாங்காது அப்படின்னு சீனா எதிர்பார்த்துச்சு. சீனா நீ தான் தாங்க மாட்ட அப்படின்னு சொல்லி இந்தியா வலுவா கால் ஊண்டி நின்னுச்சு. நிற்கும் போது இராணுவத்தை மட்டும் அங்க இறக்கி விட்டுட்டு பொருளாதார ரீதியான வர்த்தக உறவு அப்படிங்கிறத ரொம்ப ஸ்மூத்தா வச்சுக்கிட்டே இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. அந்த மாதிரி முட்டாள்தனத்தை நாங்க செய்ய மாட்டோம்னு டெல்லி ரொம்ப தெளிவா முடிவெடுத்துச்சு. இராணுவ ரீதியா பிரச்சனையா, வர்த்தக ரீதியாவும் பிரச்சனை தான். இராணுவ ரீதியா பிரச்சனை இல்லையா, அப்பையும் வர்த்தக ரீதியா பிரச்சனை. ஏன் அப்படின்னா எல்லை பிரச்சனையை முடிச்சிடணும். எல்லைகள்ல வீரர்கள் இருந்தா என்ன, இல்லை எல்லைகள்ல எங்க வீரர்கள் நுழையக்கூடாதுன்னு நீ சொன்னா என்ன, ரெண்டு ஒண்ணு தான்டா அப்படின்னு சொன்னோம். இதுல இந்த ரெண்டாவது சொன்னதை மறந்துட்டாங்க. எல்லைகள்ல வீரர்கள் இல்லாட்டியே இந்தியா ஸ்மூத்தா பயணிக்கும் நம்ம கூட அப்படின்னு நினைச்சிட்டு டிக்டாக்கை பேண்டை தூக்கி விடுங்க, அதே மாதிரி பல அப்ளிகேஷன்களை ஸ்மூத்தா விடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்தியா அதெல்லாம் ரெண்டாவது, முதல்ல என்னமோ 1947க்கே பின்னாடி போன மாதிரி பேசுற, 2022 பேட்ரோலிங் தானே நடக்குது, அங்க போட்டோம் அப்புறம் மத்தெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கெத்தா சொல்லிட்டு நகர்ந்துட்டோம். சீனா இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா இதுக்கு என்ன ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல. குளோபல் டைம்ஸ்ல ரியாக்ட் பண்றதா அடிப்பாங்க, நேரடியா வெளியுறவுத்துறையில ரியாக்ட் பண்றதா அடிப்பாங்க. எல்லைகள் வாய்ப்பே கிடையாது. வேற என்னதான் செய்யறது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது, நீ ஒன்றும் செய்ய வேணாம், செஞ்சதெல்லாம் போதும், நீ அனுபவிக்கிறது மட்டும்தான் உன்னோட முழு நேர வேலை அப்படின்னு சொல்லி இந்தியா ஹைப்பர்சோனிக் மிசைல் டெஸ்டை வெற்றிகரமாக நடத்தி அஃபீஷியலாகவே அறிவிச்சிருக்கோம். இந்திய தயாரிப்பு 1500 கிலோமீட்டர் போகக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல் இப்போ இந்தியா கிட்ட இருக்கு. இதன் மூலியமா பெரிய நாடுகள் பட்டியலுக்குள்ள இந்தியா போயிருச்சு. இராணுவ ரீதியா அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, சீனா அப்படின்னு தான் சொல்லணும். சீனா தான் ஏற்கனவே சோதிச்சிட்டான்ல, அப்புறம் என்ன அவனை தூக்கி 4வது இடத்துல போடுறேன்னு அறிவு மேதாவிகள் மாதிரி பல நபர்கள் கேட்பார்கள் நம்மளை பார்த்து. சீனா எதையுமே வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது கிடையாது. சீனா எல்லாத்தையுமே காப்பி பேஸ்ட் தான். சீனா எங்கிட்டாச்சும் உபயோகிச்சா மட்டும்தான் ஓகே சீன தயாரிப்பு நின்று விளையாடுதுப்பா அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு சொல்றதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. அதனால அந்த பயப்புல ஹைப்பர்சோனிக் மிசைல் ஆகட்டும், இல்லை சேட்டலைட்டுகளை வீழ்த்தக்கூடிய மிசைல் ஆகட்டும், எல்லாமே களத்துக்கு வந்தாதான் தெரியும்.
பல நாட்கள் சோதிச்சு எந்த பிசுறும் தட்டாது அப்படின்னு கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணக்கூடிய அமெரிக்க டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டு பல நேரங்களில் கிழிஞ்சு தொங்க விடப்படுது. ரஷ்யாவுக்கும் இதே நிலைமை தான், இதே தான் எல்லா நாட்டுக்கும். அப்படி இருக்கும்போது அந்த அக்யூரசி அருகாமையில் கூட போக மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடிய சீன தயாரிப்பு எந்த லெவல்ல இருக்கும்? அவனுக்கு 4வது இடம் கொடுத்ததே பெரிய விஷயம். வேற ஒருத்தனும் இல்லையேன்னு கொடுக்குறோம், இல்லாட்டி அதுவும் கொடுக்க மாட்டோம். இப்படி இந்தியா தன்னோட எதிரிகளை வேட்டையாடுறதுக்கு அசுர வேகத்துல முன்னேறி போய்கிட்டு இருக்கு. இப்படி அசுர வேகத்துல முன்னேறி போறது பெரிய விஷயம். உலகத்தோட சூழ்நிலை ஏத்தவாறு இருக்கா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. 2 யுத்தங்களை சந்திச்சுக்கிட்டு உலக பொருளாதாரம் அப்படிங்கிறது சுணக்கமா இருக்கு. எங்க 3வது உலக யுத்தம் வந்துருமோ அப்படிங்கிற அச்சத்துலையும் பெரும்பாலான நாடுகள் இருக்கு. இதை தாண்டி அண்டை அமெரிக்காவோட உறவு எப்படி அப்படின்னா, அன்னை அமெரிக்காவோட யாருக்குமே ஒரு ஸ்மூத்தான உறவு இருக்க போறதே கிடையாது. அனுசரணையா பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கக்கூடிய நாடுகள்ல இந்தியாவும் ஒண்ணு. அவ்வளவுதானே ஒழிய எந்த பக்கமுமே பாசிட்டிவான சிக்னல் இல்லாதப்பே இந்தியா அடிச்சு விளையாடுது அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. இந்த சூழ்நிலையில இந்த போர்டு போடுறாங்களே அப்படிங்கிறதா எதிரி சீனா பாகிஸ்தான்லாம் கதி கலங்கி நிற்கிறார்கள்ங்கிறது கண் கூட தெரியுது. நன்றி, வணக்கம்.